மனமொன்றி பழகுவதற்கோர் இனிய தோழன், குணநலன் குன்றா சத்திய சீலன், குற்றம் காணின் சுற்றம் வாராது தட்டி கேட்கும் நல் கீரன், பிறந்த ஊரின் பெயர் விளங்கும்படியான புதுக்கும்முடி பூண்டியின் பேரன், நூலகம் புகுந்திட்டால் வேட்கை தனியா வேடன், அலுவலக பணிகளிலே அசகாய சூரன், எந்திரமாய் எழுதினால் கூட மந்திரமாய் கவி சுரக்கும் எழுதுகோலன், வேம்பிலம்மன் பத்து பாடிக்கரைந்த பக்தன், வள்ளுவர் விவேகானந்தரோடெல்லாம் அஞ்சல் தொடர்புள்ள ஆன்மீக தூதன், சோலை குயில்களை சொக்க வைக்கும் பாணன், கதாயுதத்துக்கு பதிலாக கவிதாயுதம் ஏந்தும் பீமன், இவன் நாவசைந்தால் பக்த பிரகலாதன், எழுது கோலசைந்தால் கவிதா விஸ்வரூபன். சுருக்கமாக சொல்ல போனால், மிக சுருக்கமாக சொல்ல போனால், தமிழ் சுடர் விஜயரங்கனையே கர்வப்பட வைக்கும் சீடன். தமிழ் சுடரை கர்வப்பட வைக்கவே முடியாது. சுருக்கமாக சொல்ல போனால் தமிழ் சுடர் விஜயரங்கனையே கர்வப்பட வைக்கும் சீடன். இன்றைய கவியரங்க வேந்தனே, ஏற்றருள வேண்டுகிறேன். எழுதுகோலின் வணக்கம். நான் எழுதுகோல் பேசுகிறேன். நான் பார்ப்பவருக்கு தான் ஆள் சுமாரா இருப்பேன். என் பேச்சை பற்றி உங்களுக்கு தெரியாது. நான் பேசினால் பிடிக்குதோ இல்லையோ, ஆனால் பேச பேச உங்களுக்கு பிடிக்கும். இப்போது பேசி முடித்தோரும் இன்னும் பேச இருப்போரும் வசதி படைத்தவர்கள். எது வேண்டுமானாலும் பேசலாம், எதிர்ப்பு வந்தால் மறுத்து விடலாம், பிரித்து விட்டார்கள் என்று கையை விரித்து விடலாம். எனக்கு அந்த வசதி இல்லை. எதை பேசினாலும் மையும் தாளுமாய் மாட்டிக்கொள்வேன். நான் கவனமாக பேச வேண்டும். நண்டு நசுவினி முதல் தொண்டு கிழங்கள் வரை உரிமையோடும் உரிமத்தோடும் வித் லைசன்ஸ் அவள் இவள் என்று அனாயாசமாக அழைத்திடும் கோடம்பாக்கத்து குலுக்கல் நாயகிகளை நான் மட்டும் நான் மட்டும் அவர் இவர் என்றுதான் கவனமாக பேச வேண்டும். எழுத்துல அவ்வளவு உஷாரா இருக்கணும். மானிடரின் பரிணாம வளர்ச்சியை பற்றி ஒரு டார்வின் ஆராய்ந்தார். எனது பரிணாமத்தை எவருமே பெரிதாய் நினைப்பதில்லை. மூங்கில் குச்சியும் மயிலின் இறகுமாய் இருந்து மைக்கூடோடு குடும்பம் நடத்திய நான் உலோகம் உள்ள அலங்காரம் பெற்று ஊற்றுப்பேனாவாய் உருவெடுத்து கண்ணே போல் பாதுகாக்கும் காதல் பரிசாகவும் அந்த காலத்துல. இப்ப காதல் பரிசாக பேனா கொடுத்தா அவ்வளவுதான், ஓடிடுவாங்க. குறைந்தபட்சம் ஒரு செல்போனாவது கொடுக்கணும். அந்த காலத்து காதல் பரிசு அவ்வளவுதான், பேனா தான். கண்ணே போல் பாதுகாக்கும் காதல் பரிசாகவும் கட்டுரை போட்டியில் வெற்றி சின்னமாகவும் கம்பீரமாய் பலகாலம் வாழ்ந்து இன்று யூசன் துரோவா இளைத்து போயிருக்கிறேன். நான் ஒரு பழிதாங்கி. விடைத்தாள் விநியோகம் நடக்கின்ற போதெல்லாம் கிளாஸ் ரூம்ல விடைத்தாள் விநியோகம் நடக்கின்ற போதெல்லாம் ஆத்திரப்படும் ஆசிரியரையும் அவர் கையில் சுழலும் பிரம்பையும் சற்றேனும் சமாதானப்படுத்த மாப்பிள்ளை பெஞ்சு மாணவர்கள் மனச்சாட்சியே இல்லாமல் விடை தெரிந்தது படை சரியில்லை என்று என்னை போட்டுக் கொடுத்து விடுவார்கள். ஆனால் அந்த கால ஆசிரியர்கள் ஆச்சாரியர்களாச்சு, அவர்கள் தான் பாய்ச்சா பலிக்காது என்பது வேறு கதை. சதித்திட்டம், கொலை குற்றம் என கடுங்குற்றம் புரிந்தோர்க்கு மரண தண்டனை முடிவானால் தீர்ப்பெழுதி முடிந்ததுமே திரும்பி கூட பார்க்காமல் நீதிபதியின் மேசையிலேயே மோதி என் உயிர் பிரியும். பழி அங்கே, பாவம் இங்கே. எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது, எனது உரி எனது உரிமையாளர் பள்ளி மாணவராய் இருந்த காலம், பந்து முனை பேனாக்கள் வந்திராத காலம். அடிக்கடி பட்டினி போட்டு என்னை வறண்டு போக வைத்துடுவார். ஊற்று பேனா வைத்திருந்த அனுபவம் உள்ளவங்களுக்கு இது தெரியும். நிறைய இந்த காலத்து மாணவர்களுக்கு இது தெரிஞ்சிருக்காது. ஆகையினால நான் பேசுகிறேன், நான் பழைய காலத்து பேனா பேசுகிறேன். பந்துமுனை பேனாக்கள் வந்திராத காலம் அடிக்கடி பட்டினி போட்டு என்னை வறண்டு போக வைத்திடுவார். பெட்ரோல் போட மறந்தது தன் தவறு என்று உணராமல் பாதி வழியில் நின்று போன வண்டியை நொந்தது போல பாதி வகுப்பில் என்னை வசைபாடுவார். கழுத்தை திருகி என் வயிற்றை காட்டி அருகிருக்கும் நண்பரிடம் ஐந்தாயிரம் சொட்டுமை கடனாக கேட்பார். பக்கத்து மாணவரோ பழைய பாக்கியை நினைவுபடுத்திவிட்டு அவரது பேனாவை தலை உடல் தளர்த்தி தலைகீழாக பிடித்து சொட்டுக்கு பின் சொட்டாய் எண்ணி மை வார்த்து நிகர கடனை உறுதி செய்வார். சொட்டு சொட்டாய் திறந்து விட்டாலும் கன்னடத்து செட்டரோடு ஒப்பிடும்போது அவர் எவ்வளவோ புண்ணியவான். ஆசிரியருக்கு தெரியாமலேயே அவ்வப்போது அரங்கேறும் நாடகம் இது. எல்லாம் அண்டர் கிரவுண்ட்லே தான் கடன்லாம் வாங்கினது. கடலை மிட்டாயின் காக்கா கடியில் தான் இந்த கடன் கழியும் என்பது சுவையான விஷயம். கூடு விட்டு கூடு பாயும் வித்தை எனக்கு தெரியாது.
ஆனால் பாக்கெட் விட்டு பாக்கெட் பாய்வதுண்டு. அஞ்சலகம், வங்கிகள், முன்பதிவு மையங்கள் இது போன்ற பொது இடங்களில் அந்த கால அமெரிக்காவின் அடிமை நீக்குற போல அடிக்கடி கைமாறி புது புது எஜமானோடு நான் புறப்பட வேண்டியதுதான். இந்த விஷயத்தில் சில கலா பேர்வழிகளும் உண்டு. மூடியை முடக்கி வைத்துக் கொண்டு பாடியை மட்டும் இரவல் கொடுப்பார். ஆனாலும் கெட்டியாக சாவியை பிடித்துக் கொண்டு பெட்டியை பறிகொடுத்த கதைதான். சிலருக்கு என் பேச்சு வேம்பு. யாராருக்கு தெரியுமா? குண்டூசி முதல் வானூர்தி வரையில் வாங்கினாலும் சரி விற்றாலும் சரி புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு புறங்கையை நக்குபவர்கள். மாரத்தான் ஓட்டத்து வீரர்கள் போல எண்ணி எண்ணி என்ன மாறா வண்ணம் ஊழலிலேயே ஊறி ஊறி உப்பி போன பெருச்சாலிகள். மக்கள் பிரச்சனையை மன்றத்தில் எழுப்பி கேள்வி கேட்பதானாலும் சரி, அறத்துக்கு புறம்பாக நடக்கின்ற மோசடியை மூடி மறைக்கும் முகத்தான் வாய் மூடி இருப்பதானாலும் சரி, ஆறாராமா ஆடு என்றால் சூட்கேசுக்கு ஆடுகின்ற ராமன்கள். பொய்த்து போன மகசூல் பொய்த்து போன மகசூலால் மரித்து போன மக்கள் பற்றி விவாதம் நடைபெறும் விதான் சபாவில் உட்கார்ந்து பொய்த்து போன மகசூலால் மரித்து போன மக்கள் பற்றி விவாதம் நடைபெறும் விதான் சபாவில் உட்கார்ந்து ஆபாச படம் பார்க்கும் வேஷக்கார தியாகிகள். திரைகள் ஓ திரைகடல் ஓடி திரவியம் தேடாமல் நோகாமல் சேர்த்த கோடான கோடிகளை வெளிநாட்டு வங்கிகளில் ஒளித்து வைக்கும் ஷைலக்குகள். கருப்பு சட்டை, சிவப்பு சட்டை, கதர் சட்டை, காவி சட்டை, இந்த கட்சி பேதங்களை எல்லாம் கற்பழிப்பில் காட்டாத தேசிய விளையாட்டு வீரர்கள். சித்தம் கலைந்த மக்கள் பலவீனத்தால் நித்தம் ஆனந்தம் அனுபவிக்கும் ஆசாமிகள். ஆக பசுத்தோல் போர்த்திய புலிகளுக்கு புல்லுக்கட்டுதான் என் பேச்சு. நான் உள்ளதை பேசும்போதெல்லாம் என் தொண்டையை நெரிப்பார்கள். தணிக்கை தடைகளையும் அவசர நிலைகளையும் எதிர்கொண்டு பேசுவதால் தான் வாழ்முனையை விட வலிமையுடன் நான் வாழ்கிறேன். பொதுவாக பலருக்கு என் பேச்சு பிடிக்கும். படித்தவர்கள், பண்பாளர்கள், நியாயவாதிகள், நாட்டு பற்றாளர்கள், சமூக ஆர்வலர்கள், சமத்துவ காவலர்கள், ஒழுக்க சீலர்கள், ஊழலின் விரோதிகள், அமைதி புறாக்கள், ஆன்மீக அன்பர்கள், இவர்களெல்லாம் என் பேச்சுக்கு கை தட்டுவார்கள், என் முதுகில் தட்டுவார்கள். இப்படி அல்ல, இப்படி. இவர்களெல்லாம் என் பேச்சுக்கு கை தட்டுவார்கள், என் முதுகில் தட்டுவார்கள். உங்களுக்கு என் பேச்சு பிடித்ததோ இல்லையோ, எழுதி எழுதி இளைத்து போன இந்த எழுதுகோலை பேச விட்டதற்கும் இவ்வளவு நேரம் கேட்டதற்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.